வணக்கம் மகளே, welcome to Namma Tiruchendur. இன்றைக்கி வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சாமி பார்க்குறதுக்கு பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நேற்று இருந்ததை விட இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி சுமார் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே சாமி பார்த்துடலாம். அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நிறைய பேர் கேட்கக்கூடியது, கோவில் நடை எப்போ திறக்கும்னு கேட்குறீங்க. கோவில் நடை தினமும் காலை நான்கு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். இடையில எந்த பிரேக்குமே கிடையாது. நாளைக்கு நேரம் அதே டைமில் தான் திறப்பாங்க. காலையில் எப்போ கோவில் நடை திறக்குதோ அதே டயத்துக்கு கரெக்டாக நாளைக்கு நேரம் ஓப்பன் ஆயிரும். நண்பர் ஒருவர் கேட்டிருந்தாரு, கோவிலை சுற்றி விளக்கு போடக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னு. இந்த விளக்கு போடக்கூடிய இடம் எங்க இருக்குன்னா, கோவில் கடற்கரை சைடு கருணை கடலை கந்தா போஸ்ட்னு ஒரு போர்டு உண்டு. அந்த போர்டுல இருந்து லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா வள்ளி குகை போகக்கூடிய வே போகும். அந்த வேல நடுப்பகுதியில் ஒரு இந்த அந்த மாதிரி கல்வெட்டு வச்சிருப்பாங்க. இந்த கல்வெட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து விளக்கு போடுவாங்க. இதுக்கு பக்கத்துல வந்து கடற்கரை காவல் தெய்வ முருகர் உண்டு. அந்த முருகர் பக்கத்தில் தான் வந்து படையல் போடுவாங்க. நிறைய பேர் கிராம சைட்ல இருந்து வர்றவங்க இங்கே வந்து படையல் போட்டு விளக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. கோவிலில் கூட்டம் அதிகமாக இருந்து சாமி பார்க்க முடியாத சுச்சுவேஷன் இருந்ததுன்னா இந்த முருகர்கிட்ட வேண்டி நீங்கள் ஒரு விளக்கு வச்சுட்டு போனீங்கன்னா அதுவே ரொம்ப நல்லது.